வேலூர் மாவட்டம் மக்களவைத் தேர்தலை ஒட்டி வேலூரில் காவல்துறையினர் மற்றும் சி.ஆர்.பி.எஃப் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில், தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும், தேர்தல் அமைதியான முறையில் நடைபெறவும், பொதுமக்கள் அச்சமில்லாமல் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் காவல்துறையினர் அணிவகுப்பு வேலூரில் நடைபெற்றது. பாகாயம் பகுதியில் இருந்து துவங்கிய இந்த அணிவகுப்பு பகுதியில் ஓட்டேரி, விருப்பாட்சிபுரம், சாய்நாதபுரம், அண்ணா சாலை, லாங்கு பஜார் மார்க்கெட், தோட்டப்பாளையம் வழியாக கிரீன் சர்க்கிள் பகுதியில் முடிவடைந்தது. இந்த அணிவகுப்பில் நூறு சதவீதம் வாக்காளர்கள் அச்சமில்லாமல் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட வேலூர் மாவட்ட காவல்துறையினர் மற்றும் சி.ஆர்.பி.எஃப் படை வீரர்கள் பங்கேற்றனர்.